السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، ما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن إن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இருலோக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்கள், அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே நாம் இஸ்லாமிய புத்தாண்டாக இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டை பற்றி பல செய்திகளை நாம் பார்த்து வந்தோம். ஆஷுரா தினத்தில் அந்த முஹர்ரம் மாதத்தின் பிறை பத்திலே நடைபெற்ற ஆஷுரா தினத்தின் சிறப்புகளை பற்றியும் அந்த ஆஷுரா தினத்தில் நடந்த அற்புதங்களை பற்றியும் நாம் ஆய்வு செய்தோம். அதை தொடர்ந்து ஈரலகத்தென்றல் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பிறந்த மண்ணை விட்டும் புகுந்த வீடாக மக்கமா மதீனா விட்டு மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த அந்த வரலாறுகளை நாம் ஆய்வு செய்தோம். அதிலே நாம் பார்க்கும் பொழுது இஸ்லாமிய புத்தாண்டாக முஹர்ரம் மாதத்தை நாம் தேர்வு செய்து அதை பார்த்து கவனித்துக் கொண்டிருக்கின்றோம், கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதிலே ஆஷுரா தினம் என்று வருகின்றதே, அந்த ஆஷுரா தினத்தில் எண்ணற்ற அற்புதங்களை அல்லாஹ் உலகத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றான். நமக்கு நிறைய அந்த ஆஷுரா தினம் அன்றைய நாளில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுத் தருகின்றது. அதே போல பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹிஜ்ரத்துடைய பயணத்திலேயும் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுத் தருகின்றார்கள்.
ஆஷுரா தினத்துடைய பாடங்களை நாம் ஆய்வு செய்யும் பொழுது சென்ற வாரங்களில் நிறைய செய்திகளை நாம் பார்த்தோம். உலகத்திலே அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் நிறைய அற்புதங்களை வழங்கினான். அந்த அற்புதங்களை உலகத்திலே அவர்கள் செயல்படுத்தியும் காட்டினார்கள். அந்த அற்புதங்களை முன்வைத்து இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். அதிலே ஏற்றுக்கொண்டவர்களும் உண்டு, மறுத்தவர்களும் உண்டு. மறுத்தவர்களை அல்லாஹ் இரண்டு விதமாக அவர்களுக்குரிய செயல்களுக்குரிய கூலியை அல்லாஹ் கொடுத்தான். சில சமுதாயங்களை அழிக்கவும் செய்தான், சில சமுதாயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒதுக்கி வைக்கவும் செய்தான். சில சமுதாயத்தை விட்டும் அந்த நபிமார்களை அல்லாஹ் வேறிடத்திற்கு மாற்றவும் செய்தான் என்ற செய்திகளை நாம் பார்த்தோம். சங்கைக்குரியவர்களே, அப்படி இருக்கும் பட்சத்திலே இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே அவருடைய ஊரிலேயே இருப்பவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொல்லும்படி அல்லாஹ் சில நபிமார்களுக்கு சொல்லவும் செய்தான். அதே நபிமார்களை வெளியூருக்கு நாள் கடத்த நாடு கடத்துதல் என்று நாம் சொல்லுவோம் அல்லவா, அது போல அந்த ஊரை விட்டும் ஹிஜ்ரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களுக்கு கொடுத்தான். அதிலே இரண்டு நபிமார்கள் மிக முக்கியமான நபிமார்களை நாம் பார்த்தோம். முதலாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் வாழ்ந்து பிறந்து வளர்ந்த ஊரிலேயே இருக்கக்கூடிய நம்ரூத மன்னனை நோக்கி இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்தார்கள். செய்யும்படி அல்லாஹ் உத்தரவிட்டான். ஆனால் அந்த நம்ரூத மன்னன் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்டான் என்ற வரலாறுகளை நாம் பார்த்திருப்போம். சங்கைக்குரியவர்களே, அந்த நம்ரூத மன்னன் அழிக்கப்பட்ட பிறகு, ஒரு நொண்டி கொசுவை கொண்டு அவன் அழிக்கப்பட்ட பிறகு, அவனுடைய சமுதாயமும் படைகளும் அழிக்கப்பட்ட பிறகு, அந்த ஊரிலிருந்து அல்லாஹ் வேறொரு ஊருக்கு பயணிக்க செய்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. உலகத்திலே ஹிஜ்ரத் செய்த நபிமார்களில் மிக முக்கியமான இடத்தில் இருப்பவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆரம்ப காலகட்டத்திலே எல்லா நபிமார்களையும் விட முதல் முதலாக நபிமார்களில் ஹிஜ்ரத் செய்து தன்னுடைய இருக்கும் இடத்தை விட்டு வெளியூருக்கு வேறு ஊருக்கு பயணித்தவர்கள், ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டவர்கள் நபிமார்களிலே ரசூல்மார்களிலே மிக முக்கியமானவர்கள் முதலிடத்தில் இருப்பவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் இருக்கும் ஊரை விட்டு வேறொரு ஊருக்கு அல்லாஹ் மாற்றினான், ஈராக்கிற்கு அல்லாஹ் மாற்றினான். அங்கேயும் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்தார்கள் என்ற வரலாறு நாம் பார்க்கின்றோம். அதற்கு அடுத்து அவருடைய வம்சத்திலே வரக்கூடிய இன்னொரு ரசூல் நபி, உலகத்திலே நாம் அடிக்கடி அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே அவர்களை பற்றி மட்டுமே அல்லாஹ் பேசுகின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல, மற்ற நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் மேலோட்டமாக கோடிட்டு காட்டிவிட்டு செல்லுவான். ஒரு சில நபிமார்களுடைய வரலாறுகளை அப்படியே கொஞ்சம் உள்ளே சென்று சொல்லி காட்டுவான். ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை போன்று வேறு எந்த நபியுடைய வரலாறுகளும் குர்ஆனில் காணப்பட முடியாது.
இன்னும் துல்லியமாக சொல்வதாக இருந்தால் சுமார் நூத்தி அறுபத்தி இடங்களுக்கு இடங்களுக்கு மேலாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரையே அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கின்றார். இருநூறு இடங்களுக்கு மேலாக மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை அல்லாஹ் நமக்கு தெளிவாக நிறைய வசனங்கள் மூலியமாக சொல்லிக் கொண்டே வருவார். நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சிறப்புகளை நாம் சென்ற வாரங்களிலே பார்த்தோம். நிறைய சிறப்புகளை அல்லாஹ் வழங்கியிருந்தார். அல்லாஹ்விடத்திலே நேரடியாக பேசக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள், தௌராத் என்ற வேதத்தை பெற்ற ரசூலாகவும் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய அற்புதத்தை முஅஜிசாத் என்று சொல்லக்கூடிய நபிமார்களிலே மிக முக்கியமான முஅஜிசாத்துகளை பெற்ற ரசூலாக நபியாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். எதிரிடத்திலேயே யாரை கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட ஆண் குழந்தைகளை கொண்டு குவித்த பிர்அவ்னுடைய அரண்மனையிலேயே அல்லாஹ் வளர்த்து செய்தார். அந்த பிர்அவ்னுடைய மனைவியின் மூலியமாக பிர்அவ்னிடமே வளர்ந்த ஆளானவர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உலகத்திலே யாரையும் அப்படி பார்க்க முடியாது. பிர்அவ்னிடத்திலேயே வளர்ந்த ஆளானார்கள். ஆனால் அந்த பிர்அவ்ன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் கொலை செய்ய வேண்டும் என்று அந்த காலத்தில் பிறந்த ஒன்னேகால் லட்சம் ஆண் குழந்தைகளை ஒரே நாளில் கொண்டு குவித்தான் என்று குர்ஆன் சொல்லும். ஆனால் பிர்அவ்னிடத்திலேயே அல்லாஹ் வளரச் செய்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் தன்னை கொல்வதற்கு வருகை தந்தவர்கள் என்று அறிந்த பிர்அவ்ன் கதிகலங்கித்தான் போனான். எப்பொழுது அவர்களை பார்த்தாலும் சற்று பயத்தோடு தான் பார்ப்பான். ஆரம்பம் முதல் அவனுக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும். அவர்கள் அவனிடத்திலே வந்து சேர்ந்த முதல் அடிக்கடி தன்னுடைய மனைவி ஆசியாமி அவரிடத்திலே சொல்லுவார், இவர்தான் என்னுடைய ஆட்சியை அரசாட்சியை வீழ்த்துவதற்கு வருகை தந்தவரோ நான் பயப்படுகின்றேன் என்று சொல்லும் பொழுது இவரெல்லாம் அப்படி அல்ல என்று அவருடைய மனைவி சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களை சொல்லும்படி ஏற்படுத்தியது ரப்புல் ஆலமீன். சங்கைக்குரியவர்களே, எதற்காக இவ்வளவு விஷயங்களை சொல்கின்றோம் என்று சொன்னால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அற்புதங்களை நாம் பார்க்கும் பொழுது ஆஷுரா தினத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்வேறு வெற்றிகளை அல்லாஹ் வழங்கினான். பிர்அவ்னிடத்திலே சென்று இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்லும்படி உத்தரவிட்டு தௌராத் வேதத்தை வழங்கியதும் அவர்களுக்கு அற்புதமான முஅஜிசாத்துகளை வழங்கியதும் ஆஷுரா தினத்தில் தான். அதே போல பிர்அவ்னிடமிருந்து பாதுகாக்கப்பட்டு செங்கடலிலே கலந்தை கடலை பிளந்து கொண்டு வெளியாக்கி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய கூட்டத்தார்கள் வலிய சில வேலைகளையும் பாதுகாத்து அதே கடலிலேயே பிர்அவ்னையும் அவருடைய கூட்டத்தார்களையும் கொண்டு உள்ளே மூழ்கடிக்கப்பட்ட தினமும் ஆஷுரா தினம்தான். அதே போல இன்னும் பல்வேறு அற்புதங்களை ஆஷுரா தினத்தில் தான் அல்லாஹ் நடத்தி கொடுத்தான் என்ற வரலாறுகளிலே குர்ஆனிலே நாம் பார்க்க முடியும். அந்த ஆஷுரா தினத்தின் மூலியமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு என்னென்ன பாடங்களை கற்றுத் தருகின்றார்கள் என்று நாம் விரிவாக பார்த்தோம் என்று சொன்னால், பிர்அவ்னிடத்திலே சென்று இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் நபியாக ரசூலாக ஆக்கி அனுப்பினான். அவர்களை சென்று பிர்அவ்னிடத்திலே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொன்னார்கள். இரண்டு முஅஜிசாத்துகளை அல்லாஹ் கொடுத்து அனுப்பினான் என்ற வரலாறுகளை நாம் சென்ற வாரத்திலே சொன்னோம். சங்கைக்குள்ளே அதிலே நாம் பார்க்கும் பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு அற்புதங்களிலே முதல் அற்புதம் பேரற்புதமாக இருந்தது. தாங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அசா குச்சி, தாங்கள் சாதாரணமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அசா குச்சி, அந்த அசா குச்சியை கீழே போட்டால் பாம்பாக மாறும். ஆனால் இப்படி ஒரு அற்புதத்தை அல்லாஹ் வழங்கிய போதும் கூட அந்த குச்சியை அடிக்கடி அவர்கள் போட்டு பாம்பாக மாற்றவில்லை. அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு நீ பாம்பாக மாறு என்று சொல்லி கீழே போட்டால் மட்டுமே அது பாம்பாக மாறுமே தவிர மற்ற நேரத்தில் அது எதுவும் செய்யாது. சாதாரணமான குச்சியாகத்தான் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த குச்சியை பற்றி அல்லாஹ் பேசுவார். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சினா மலையிலே அல்லாஹ்விடத்திலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் கேட்பான், உன்னுடைய கையில் இருப்பது என்ன என்று கேட்பான். இது ஒரு குச்சி, அசா மாஹிய அசாய, இது என்னது என்று கேட்பான். இந்த குச்சி என்ன அப்படி என்று கேட்பான் அல்லாஹ். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், இது நான் கையில வச்சிருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு குச்சி. இந்த அசா குச்சியை கொண்டு நான் பல்வேறு வேலைகளை, நிற்கக்கூடிய ஆடு மாடுகளை மேய்த்துக் கொள்வேன். மரத்திலிருந்து இலை தலைகளை நான் பித்து போடுவேன். அந்த ஆடுகள் ஆடு மாடு ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஆடுகளுக்கு நான் உணவாக அந்த தலைகளை பிரித்து போடுவேன். சில நேரங்களில் அதை கீழே ஊண்டி அது மேல் சார்ந்து நின்று கொள்வேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுவார்கள், குர்ஆன் சொல்லுகின்றது. அந்த குச்சியை கொண்டு தனக்கு என்ன பயன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுவார்கள். இப்படியெல்லாம் அந்த குச்சியுடைய பயன்களை, தனக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பிறகுதான் அந்த குச்சியை கீழே போடு என்று அல்லாஹ் சொல்லுவார். குச்சியை கீழே போட்ட உடனே அது பாம்பாக மாறும். சங்கைக்குரியவர்களே, தப்சீரிலே பதிவு செய்வார்கள், இந்த குச்சி பாம்பாக மாறியது வரலாற்றில் ஓரிரண்டு தடவைகள் மட்டும்தான் என்று பதிவு செய்வார்கள், பல தடவைகள் அல்ல. முதல் தடவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சீனா மலையிலே அல்லாஹ்விடத்தில் பேசும் பொழுது கீழே போட்டார்கள், பாம்பாக மாறியது. அதை தலையை பிடிக்கச் சொன்னான் அல்லாஹ், மீண்டும் குச்சியாக மாறிவிட்டது. இந்த அற்புதத்தை நீங்கள் வைத்துக் கொண்டு பிராணத்திலே சென்று நீங்கள் சொல்லுங்கள், இந்த குச்சியை நீங்கள் கீழே போடுங்கள் அங்கே சென்று என்று அல்லாஹ் உத்தரவு கொடுத்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அற்புதத்தை வாங்கி கொண்டு வந்து பிரானுடைய அரண்மனையிலே என்ன செய்தார்கள்? நான் ரசூல் நபி, என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், நபியாக ரசூலாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னையும் என்னையும் படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான், அவன்தான் ரப்பு, அவனை ரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், உன்னை ரப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிராவனிடத்திலே அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை. சொல்லிவிட்டு அந்த பிரான் கேட்டான், நீ நபி ரசூல் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு எனக்கு என்ன ஆதாரம் என்ற ஆதாரத்தை கேட்ட பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ் எனக்கு இரண்டு அற்புதங்களை கொடுத்திருக்கின்றார். ஒன்று, இதோ குச்சியை கீழே போட்டார்கள், பாம்பாக மாறியது.
மீண்டும் பிடித்தார்கள். குச்சி பாம்பு குச்சியாக மீண்டும் மாறிவிட்டது. அக்குள் பகுதியிலே வலதுகை அக்குள் பகுதியிலே கையை வைத்து எடுத்தார்கள். கையிலே பிரகாசத்தை, நுபுவத் என்று சொல்லக்கூடிய நபித்துவத்துடைய அந்த முத்திரையை பிரகாசத்தை அவர்கள் காண்பித்தார்கள். பிறகு மீண்டும் வைத்து எடுத்தார்கள், அது மறைந்து போனது. இந்த இரண்டு அற்புதங்களையும் தௌராத் என்ற அற்புதமான வேதத்தையும் கொண்டு வந்து பிரானிடத்தில் எடுத்து சொன்னார்கள். ஆனால் அவன் அதை ஏற்க மறுத்து பிறகு இவர் பெரிய சூனியக்காரராக இருக்கின்றார், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய சூனியக்காரராக இருக்கின்றார். இந்த சூனியத்திற்கு பதிலாக நான் சூனியக்காரர்கள் எல்லாம் உனக்கு போட்டி போலவாறு வைக்கின்றேன் என்று ஃபிரௌன் என்ன செய்தார்? நாடு முழுக்க அறிவிப்பு செய்தார். வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். சங்கைக்குள்ள அறிவிப்பு செய்யப்பட்டது. குறிப்பிட்ட நாள், ஒரு நாளை குறிப்பிட்டு இந்த நாளையிலே உனக்கும் என்னுடைய சூனியக்காரர்களுக்கும் போட்டி நடக்கும், இந்த மைதானத்திலே நடக்கும் என்று அறிவிப்பு செய்யப்பட்டது. அந்த நாள் நெருங்கியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உள்ளத்திலே ஒரு பதட்டம். அல்லாஹ்வுடைய அற்புதத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் என்ற நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் தோற்று விடுவோமோ என்ற பயம் அவருடைய உள்ளத்தில் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அவருடைய உள்ளத்தில் உள்ள பயத்தை அல்லாஹ் நீக்கி அவர்களுக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை கொடுத்தார். கவலைப்பட வேண்டாம், நாம் இருக்கின்றோம், அல்லாஹ் உங்களுக்கு, நான் உங்களுக்கு வெற்றியை தருவேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தான். அந்த குறிப்பிட்ட நாள் வந்தது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சூனியக்காரர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்தார்கள். ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அந்த நாளிலே, குறிப்பிட்ட நாளிலே சூனியக்காரர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்கொள்வதற்காக நாடு முழுக்க இருக்கக்கூடிய சூனியக்காரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தார்கள். பதிவு செய்வார்கள். சுமார் எழுபதினாயிரம் நபர்கள் சூனியக்காரர்கள் அந்த மைதானத்திலே ஒன்று கூடி நின்றார்கள். ஒன்று கூடி இருக்கும் நேரத்திலே அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஆரம்பிக்கின்றீர்களா, நாங்கள் ஆரம்பிக்கிட்டோமா என்று அந்த சூனியக்காரர்கள் நபியிடத்திலே கேட்கும் பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், நான் என்ன செய்கிறது? எதை செய்தாலும் எதை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்காமல், ஆலோசனை கேட்காமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னோர்களாக இருக்கக்கூடிய நபிமார்கள் எல்லோருமே அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், முதலில் அவர்களை ஆரம்பிக்க சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய சூனியத்தை அவர்கள் ஆரம்பிக்கட்டும், அதற்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம் என்று சொல்லும் பொழுது அதை சொன்னார்கள். தங்களுடைய கைகளிலே கரங்களிலே இருக்கக்கூடிய குச்சிகளையும் அவர்கள் கயிறுகளையும் கீழே போட்டார்கள். கண்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது, அவையெல்லாம் பாம்புகளாக மாறியது என்று வரலாறு நமக்கு தெரியும். சூனியக்காரர்கள் அத்தனை பேர்களும் தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய வஸ்துக்களை கீழே போட்டார்கள், அவையெல்லாம் பாம்புகளாக காட்சி அளித்தன. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டார், இப்பொழுது உங்களுடைய குச்சியை கீழே போடுங்கள். குச்சி கீழே போடப்பட்டது, அது மிக பெரும் பாம்பாக மாறியது. எல்லா சூனியத்துக்குரிய அந்த பாம்புகளை எல்லாம் முழுங்கியது. மீண்டும் அது திரண்டு நின்றது, உயர்ந்து நின்றது. எல்லோரும் பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள்.
அந்த எழுபதினாயிரம் சூனியக்காரர்களும் இந்த அற்புதத்தை கண்ணால் கண்ட உடனே அப்படியே சஜிதாவிலே விழுந்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று குர்ஆன் சொல்லும். சங்கீதத்திலுள்ள எழுபதினாயிரம் சூனியக்காரர்கள் ஒரே நேரத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக ரசூலாக ஏற்று அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டார்கள். அத்தனை பேர்களும் சஜிதாவிலே விழுந்தார்கள். இந்த நிலைக்கு காரணம் என்று எழுதும் பொழுது தப்சீரிலே பதிவு செய்வார்கள். அந்த வரலாற்றை பதிவு செய்யும் பொழுது அந்த அசா குச்சியின் அற்புதம் இருக்கின்றதே, அசா குச்சியுடைய அற்புதங்கள் இன்னும் நிறைய உண்டு. அதிலே ஒன்று என்னவென்று சொன்னால் இதுதான். எழுபதினாயிரம் சூனியக்காரர்களை ஒரு நொடியிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை அந்த அசா குச்சி செய்தது. இதற்கு இன்னொரு காரணத்தையும் தப்சீரிலே பதிவு செய்வார்கள். அந்த எழுபதாயிரம் சூனியக்காரர்களும் எப்படி வந்தார்கள் அந்த இடத்திற்கு? சூனியம் செய்வதற்கு வரக்கூடிய நேரத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட தோற்றத்தில் இருந்தார்களோ, அவர்கள் நீண்ட அப்பா துணியை போட்டிருந்தார்கள், ஜிப்பா போட்டிருந்தார்கள், தலப்பா கட்டியிருந்தார்கள். அதே போலவே தங்களுடைய தோட்டங்களையும் மாற்றிக்கொண்டு எழுபதாயிரம் சூனியக்காரர்களும் மிகப்பெரிய முழு ஆடையை அணிந்து கொண்டு தலப்பா அணிந்து கொண்டு வருகை தந்தார்கள். அந்த மிகப்பெரிய சுன்னத்தை அல்லாஹ் பொருந்திக் கொண்டார். அத்தனை நபர்களுக்கும் ஒரே நொடியிலே அல்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கினான் என்று தப்சீரிலே பதிவு செய்வார்கள். சங்கிக்கிறே, இந்த மூன்று நேரங்களில் மட்டும்தான் இந்த குச்சி பாம்பாக மாறியது என்று தப்சீரிலே பதிவு செய்வார்கள். இந்த குச்சியுடைய இன்னொரு அற்புதத்தை பார்க்கும் பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிராவுனிடமிருந்து அவர்கள் தங்களுடைய பனி இஸ்ராயேலுடைய சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக வேறொரு ஊருக்கு செல்லும்படி அல்லாஹ் உத்தரவு கொடுத்தார். இரவோடு இரவாக ஊரை விட்டும் அந்த நாட்டை விட்டும் வெளியேறுவதற்காக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்து மக்களை அழைத்துக் கொண்டு சென்றார்கள். இவர்கள் நடு இரவிலே செல்லும் பொழுது செல்லக்கூடிய செய்தி உளவாளிகள் மூலியமாக பிராவனுக்கு தெரிந்துவிட தன்னுடைய படைகள் எல்லாம் திரட்டிக் கொண்டு பின்னால் துரத்தி கொண்டு வர இவர்கள் வேகம் வேகமாக விரைந்து சென்று செங்கடலுக்கு முன்னால் நிற்கின்றார்கள். மக்கள் எல்லாம் சொன்னார்கள், என்ன மூசா நபியே, உங்களை நம்பி வந்தோம், எங்களை இப்படி நட்டாத்திலே விட்டு விட்டீர்களே. முன்னால் பார்த்தால் கடல் நிற்கின்றது, பின்னால் பிரான் துரத்தி கொண்டிருக்கின்றான், எங்களை இவ்வளவு பெரிய சோதனையில் கஷ்டத்தில் நீங்கள் ஆழ்த்தி விட்டீர்களே, உங்களை நம்பி வந்ததற்கு இதுதான் கூடியா என்று மக்கள் எல்லாம் ஏசி பேச ஆரம்பித்தார்கள். கவலைப்பட்டார்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் சொல்லுங்கள், எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம், உங்களோடு அல்லாஹ் இருக்கின்றான் என்ற வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய கையில் இருக்கும் குச்சியை அந்த கடலின் மீது நீங்கள் அடியுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த அசா குச்சியை அடித்தார்கள். பன்னெண்டு பிரிவுகளாக அது பிரிந்தது. பனிரெண்டு பிரிவுகளாக, பன்னிரண்டு பாதைகளாக அந்த செங்கடல் உருவானது.
சங்கிகளுடைய தஃசீரிலே இன்னும் பதிவு செய்வார்கள், பனிரெண்டு பிரிவுகளாக பனிரெண்டு பாதைகளாக அந்த கடல் பிளந்ததற்குரிய காரணம் என்ன? பனி இஸ்ரவேலர்களிலே பனிரெண்டு குடும்பத்தை சார்ந்தவர்கள், குலத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள். எல்லோரும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் ஒரே வழியின் வழியாக சென்றால் நெருக்கடி ஏற்படும், சிரமங்கள் ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும். தப்பிப்பதற்கு ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் முந்திக் கொண்டு செல்லும் நேரத்திலே உயிர் சேதமும் ஏற்பட்டுவிடும் என்ற காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்தான்? அந்த செங்கடலை பனிரெண்டு பாதைகளாக அல்லாஹ் பிரித்தான். ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒரு பாதை. அப்படியே சொல்லக்கூடிய தஃசீரிலே இன்னும் விளக்கமாக எழுதுகின்றார்கள், அந்த கடல் பிளந்து வழிவிடக்கூடிய நேரத்திலே மிக நீண்ட ஆழமான கடல் அந்த பனிரெண்டு பாதைகளாக பிரியும் பொழுது உள்ளே நுழைவதற்கு பனி இஸ்ரவேலர்கள் பயந்தார்கள். காரணம், ரெண்டு பக்கமும் மலை போல மிகப்பெரிய உயரத்திலே தண்ணீர் நிற்கின்றது. கடல் தண்ணீர் பிளந்து அப்படியே நின்றால் எப்படி பயமாக இருக்கும்? அந்த பயத்தின் காரணமாக உள்ளே நுழைவதற்கு அவர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரும் பயப்பட வேண்டாம், உள்ளே நுழையுங்கள் என்று அவர்கள் சொல்ல ஒவ்வொருவரும் உள்ளே நுழைந்தார்கள். அதை பற்றி நாம் பார்க்கின்றோம். சங்கிக்குருவர்களே, மிகப்பெரிய உயரத்தோடு, நீண்ட உயரத்தோடு மலை போல இருக்கக்கூடிய அந்த பாதை ஒரு நொடியிலே அல்லாஹ் காய வைத்து சேறு சகதிகள் இல்லாமல் காய்ந்த இடத்தை போன்று அல்லாஹ் ஆக்கி கொடுத்தான். மிக மிக வேகமாக அவர்களுடைய வாகனங்கள் செல்வதற்குரிய வசதியாக அந்த வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி காய வைத்தான். உலகத்திலேயே இன்னும் பதிவு செய்வார்கள் தப்சீரிலே, உலகத்திலேயே ஒரு கடல் பிளந்து ஈரமான அந்த தண்ணீர் வழிவிட்டு காய்ந்த பிறகு மீண்டும் மூடியது அது செங்கடல் மட்டும்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வழிவிட்ட அந்த கடல் என்பதாக பதிவு செய்வார்கள். சங்கிக்குருவர்களே, இது இன்னொரு அற்புதத்தை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் எவ்வளவு பெரிய கிருபையாளனாக கருணையாளனாக இருக்கின்றான். ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த ஒவ்வொரு பாதையிலும் செல்லக்கூடியவர்கள் கடலை கடற்கரையை சென்று அடைந்து விட்டார்களா இல்லையா, அவர்கள் பத்திரமாக வருகின்றார்களா என்பதை எல்லாம் தெரிந்து கொள்வதற்காக இன்றைக்கு நிறைய இடங்களிலே மிகப்பெரிய பில்டிங்கள் எல்லாம் கட்டும் பொழுது, பாலங்கள் எல்லாம் கட்டும் பொழுது நடுவில ஒரு ஓட்டை வைப்பார்கள். இந்த பகுதியிலிருந்து பார்த்தால் அந்த பகுதி தெரியும். இது போல பத்தடிக்கு ஒரு இடத்திலே ஒரு ஓட்டையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய ஜன்னலை உருவாக்கி அந்த கடலிலே அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான் என்று பதிவு செய்வார்கள். எவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் அந்த கடலிலே அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருப்பான். சிந்திக்க வேண்டும். சங்கிக்கிறவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த அற்புதம் குச்சி இருக்கின்றதே, அசா குச்சி, இப்படி ஒரு அடியிலே அது பன்னிரண்டு பாதைகளாக பிளக்க செய்தது. இது ஒரு அற்புதம். இன்னொரு அற்புதத்தை நாம் பார்க்கின்றோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை சார்ந்த அந்த கோத்திரத்தை சார்ந்த பனி இஸ்ரவேல் மக்களை அழைத்துக் கொண்டு அவர்கள் வேறு நாட்டிற்கு சென்ற பிறகு வழியிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது பசி தாகம் ஏற்படுகின்றது. தண்ணீர் தாகம், கடுமையான தாகம். முறையிடுகின்றார்கள், பாலைவனத்தில் தண்ணீர் இல்லாமல் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம், தாகத்தினால் எங்களுடைய உயிர் போய்விடும் என்ற கவலை இருக்கின்றது, நாங்கள் எங்களுடைய ஊரிலே சந்தோஷமாக இருந்தோம், இப்படி எங்களை கூட்டி வந்து எங்களை அலைக்கழிக்கின்றீர்களே என்று அப்பொழுதும் ஏசி பேசினார்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவருடைய சமுதாயத்து மக்கள்.
அல்லாஹ்விடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முறையிட்டார்கள். அல்லாஹ் உத்தரவு கொடுத்தான், அருகிலே இருக்கக்கூடிய பாறையிலே அந்த குச்சியை நீங்கள் அடியுங்கள், உங்களுடைய கண்ணுக்கு தெரியும் பாறையிலே நீங்கள் குச்சியை அடியுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குச்சியை வைத்து அடித்தார்கள். பனிரெண்டு ஊற்றுக்களாக நீரூற்றுகள் அதிலே பீரிட்டு வந்தது. பனிரெண்டு குடும்பத்தார்கள் அந்த பனிரெண்டு நீரூற்றுகளிலிருந்து தண்ணீர் அருகி பருகி கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லிக்காட்டும். சங்கியர்கள் இது போன்று நிறைய அற்புதங்களை முஅஜிஸா என்ற அடிப்படையிலே வரிசையிலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அற்புதத்தை குச்சி அது உலகத்திலே செய்து காண்பித்தது. இதனுடைய வரலாறுகளை இன்னும் பார்க்கின்றோம். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வரலாறுகளை பதிவு செய்யும் பொழுது ஹதீஸ் நூல்களிலே யஹ்யா உலூமுத்தீன் என்று சொல்லக்கூடிய இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதிய நூல்களிலே பதிவு செய்வார்கள். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உலகத்திலே எவ்வளவு மிகப்பெரிய பேரறிஞராக திகழ்ந்தவர்கள், ஆரம்ப காலத்திலே மிகப்பெரிய ஆலிமாக திகழ்ந்தவர்கள், அறிஞர் பெருமக்களாக திகழ்ந்தவர்கள். அதற்கு பிறகு அவர்கள் தரீகா என்ற வழியிலே நுழைந்து ஆன்மீகத்தில் நுழைந்து மிகப்பெரிய இறைநேச செல்வராக மாறினார்கள். அதற்கு பிறகுதான் யஹ்யா உலூமுத்தீன் என்ற நூலை அவர்கள் எழுதினார்கள். அந்த யஹ்யா உலூமுத்தீன் இருக்கின்றது ஒவ்வொரு மனிதனுடைய கல்வையும் உள்ளத்தையும் பெரட்டக்கூடியது, மாற்றக்கூடியது, ஆன்மீகத்தின் வழியிலே செல்லக்கூடியவர்களுக்கு அற்புதமான நூலாக இருக்கக்கூடியது. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி பதிவு செய்வார்கள். அவர்களை ஒருவர் கனவிலே, அவருடைய மாணவர்களை ஒருவர் கனவிலே காண்கின்றார்கள். கனவிலே காணும் பொழுது இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெருமானாரோடு இருக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நின்று கொண்டிருக்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பெருமானார் சொல்லுவார்கள், என்னுடைய உம்மத்திலே இருக்கக்கூடிய மிக பெரும் ஆலிம் பெருமக்களிலே இவர் ஒருவர், மிக முக்கியமான இடத்தில் இருப்பவர் என்று சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன்னுடைய பெயர் என்ன என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கேட்பார்கள். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், முஹம்மது இப்னு முஹம்மது இப்னு முஹம்மது என்று சொல்லுவார்கள். என்னவென்று சொன்னால், என்னுடைய பெயர் முஹம்மது, என்னுடைய தந்தையின் பெயர் முஹம்மது, என்னுடைய தந்தையின் தந்தையின் பெயர் முஹம்மது. மூன்று தலைமுறைக்கும் பெருமானாருடைய பெயரை வைத்தவர்கள் நாங்கள் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள், என்ன கொஞ்சம் வாயை துடுக்கு உனக்கு ரொம்ப அதிகமோ, நான் என்ன கேட்டேன், உன்னுடைய பெயரை மட்டும் தானே கேட்டேன், உன்னுடைய பெயர் முகமது என்று சொல்லி முடிக்க வேண்டியதுதானே, நீ உன்னுடைய அத்தா பேரு அவங்க அத்தா பேரு உங்க ராதா பேர்ல நான் கேட்கவே இல்லையே, உன்னுடைய எதை கேட்கின்றமோ அதை மட்டும் சொல்ல வேண்டியதுதானே என்று சொல்லும் பொழுது இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்படுகின்றது, நீங்கள் மட்டும் என்ன செய்தீர்கள்? நீங்கள் என்ன செய்தீர்கள்? அல்லாஹ் உங்களிடத்தில் கையில் இருப்பது என்ன என்றுதானே கேட்டான். அது குச்சி என்று மட்டும்தானே நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த குச்சியை கொண்டு ஆடு மாடுகளுக்கு தலை பறித்து போடுவேன், நான் சாய்ந்து நின்று கொள்வேன், வேறு எல்லா தேவைகளுக்கும் அதை நான் பயன்படுத்திக் கொள்வேன் என்று நீங்கள் ஏன் அதிகமாக பேசினீர்கள்? குச்சி என்று நீங்கள் முடிக்க வேண்டியதுதானே என்று திருப்பி கேள்வி கேட்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், என்னப்பா நான் யாரிடத்திலே பேசுகின்றேன்? அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்தான். அல்லாஹ் வல்ல ரப்புல் ஆலமீன் தன்னிடத்திலே பேசக்கூடிய அற்புதமான பாக்கியத்தை கொடுத்தான் அல்லவா? அல்லாஹ்ட்ட பேசும் பொழுது அல்லாஹ் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டு அமைதியாக இருப்பது அது நல்லதல்லவா? நல்லதில்லையே. அல்லாஹ்விடத்திலே கொஞ்ச நேரம் பேச வேண்டும் என்று எனக்கு ஆசை இருந்தது. அதனால் சற்று கூடுதலாக நான் அந்த குச்சியை பற்றி என்னுடைய பயன்களை எல்லாம் எடுத்து சொன்னேன் என்று சொல்லும் பொழுது இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர் சொல்லுவார்கள், நான் மட்டும் யாரிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன்? என்னிடத்தில் பெயர் கற்றவர் யார் தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் பேசிய மிகப்பெரிய ரசூலாக இருக்கக்கூடிய நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் தூர்சீனா மலைக்கு அல்லாஹ்விடத்திலேயே சென்று பேசியவர்கள். நீங்கள் என்னுடைய பெயரை கேட்கும் பொழுது உங்களிடத்தில் சற்று கூடுதலாக பேச வேண்டும் என்று எனக்கு ஆசை இருந்தது. எனவே நான் என்னுடைய பெயர், என்னுடைய தந்தையின் பெயர், அவருடைய தந்தையின் பெயரை நான் சேர்த்து சொன்னேன் என்று சொல்லுவார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், பெருமானாரிடத்திலே பார்த்து சொல்லுவார்கள், இவர் நீங்கள் சொல்வதற்கு சரியான தகுதியான நபர்தான் என்று சொல்லுவார்கள் என்று ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்படுகின்றது. ஆக சங்கியக்குருவர்களே, எதற்காக இவ்வளவு விஷயங்களை நாம் சொல்லுகின்றோம் என்று சொன்னால், ஆஷுரா தினத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூர்ந்த நோன்பு வைக்க வேண்டும் என்றெல்லாம் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அந்த ஆஷுரா தினத்தில் நடந்த அற்புதங்கள் நமக்கு நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுத் தருகின்றது. அதே போல இன்னும் நிறைய செய்திகளை நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே நாம் பார்க்கலாம். இந்த சமுதாயத்திலே ஹிஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹிஜ்ரத் பயணத்திலே செய்து காண்பித்த அற்புதமான நிறைய நிகழ்வுகள் அவற்றும் நமக்கு எல்லாம் நமக்கு நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் இந்த உலகத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி அமைத்துக் கொள்ளக் கூடாது என்பதை நமக்கு அழகாக வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அந்த வழிகளை முழுமையாக அறிந்து ஆஷுரா தினத்துடைய அற்புதங்களை நாம் விளங்கி நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்தக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்தையும் ஷஃபாஅத்தையும் சொர்க்கத்தில் அவர்களோடு சேர்ந்திருக்கும் நெருக்கம் பெறும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதிகளையும் ஏழைகளையும் பெற்றோர்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. மரணிக்கும் நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் அல்லாஹ்வுடைய அவனுடைய ரசூலுடைய பொருத்தத்தை நெருக்கத்தை பெற்ற நிலையில் ரூஹு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் கடன் இல்லாமல் கையேந்தாமல் கவலை இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் மருத்துவமனை சோதனைகள், சிரமங்கள், செலவுகள், கஷ்டங்களிலிருந்தும் படுக்கையில் விழுந்து விடாமலும் எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்தும் முழுமையான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக வாழும் பாக்கியத்தையும், காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரௌதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.